இடம கிடா you're not ఆ దానవరవర వయ్యవాడి జింగాల కలకారావరం ఆనికియవాడి పడకారావరం దానారవయ్యా ఆవులకి మొలలే నాకికనే లేదు నాని அப்ப என்ன அடிங்க ஏனடா இந்த லாகரே படகா ஐபே பாப்பாக்கு முன்னாடி லட்சுமி ஏரோ கலங்கல காவலுக்கு ஆ ஏரကြီး முன்னாடி ஓட கலகா நீ பா நீ காவச்சி கோயில் ஆ ஏரங்க பாட்டி ஏரங்க நான் தெப்புல அத பா காபா ஏறுது காபாடைய வெடி ஒரு கொள்கை நான் போகணும் சரி சொல்ல கொடுதோ ஆ ஏரங்க சேவத்துக்கு சரி சொல்ல சரி பண்ணிட்டேனாலும் ஆ காரி ஓயா ஏரங்க வர காரோட நல்லா பாவிஸ்கோல கோமரா ஆ